வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப நாள் கழித்து ஒரு சின்னதாக ஒரு அறுவடை, குட்டி அறுவடை. ரொம்ப நீண்ட நாள் கழித்து நம்ம தோட்டத்துக்கான வீடியோ. ட்ராகன் பழம் தாங்க பறிக்க போகிறோம். இன்னும் நம்மளுக்கு சீசன் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் பழம் குட்டி குட்டியாக தான் வருது. பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. ஆனாலும் அடுத்தடுத்து அந்த மொட்டுக்கள் நிறைய வச்சிருக்கு. நல்லா பழமாயிடுச்சு. ஆஹா. நாலு பழம் இன்னைக்கு பறிச்சாச்சு. அதோட கொஞ்சம் மொட்டு இருக்கிறத பார்த்துக்கலாம். நான் அங்கிட்டு ஒன்று, இந்த சைடு பார்த்தீங்களா ஒரு ரெண்டு மூணு நாலுன்னு அந்த கீழே இப்படி நிறைய மொட்டுக்கள் இன்னும் வச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னும் சீசன் இருக்குது. இருக்கிற பீஸ் எல்லாம் உங்களுக்கு கவாத்தா பண்ணி யார் யாருக்கு ட்ராகன் கட்டிங்ஸ் வேணும் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening.